எந்தளவுக்கு பொழிச்சு பொழிச்சுன்னு சும்மா வேற மாரி இருக்கும். ஆனால் பட் இது போலீஸ்கிட்ட மட்டும் கண்ணில் மாட்டுச்சுன்னா நம்ம வந்து லைட்டை ஆன் பண்ண போகிறோம். எல்லாம் ரெடியாக இருந்துக்குங்க. இந்த லைட்டோட பவர் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு இருட்டாக இருந்த இடம் எந்த அளவுக்கு வெளிச்சமாக பண்ணால் ஒயிட் வரும். ஒயிட்டு பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும், இன்னுமே நல்லா வெளிச்சமாக இருக்கும். எயிட்டாப்பில் வச்சு வண்டி வந்துச்சுன்னா தெரியாமல் கூட போடக்கூடாது. ஏன்னா பொழிச்சு பொழிச்சுன்னு சும்மா வேற மாதிரி எவனாச்சும் ஹை பீம் போட்டு வந்தானா இதை போட்டு விட்டா போகிறோம். Hello guys, welcome back to Frenzy Biker YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபாக் லைட்டாக நம்ம சேனலில் வந்து ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லி வாங்கியிருக்கோம். இந்த ஃபாக் லைட், அதாவது ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு ஃபாக் லைட் வீடியோ போட்டோம், ஞாபகம் இருக்கா? அது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரீச் கிடச்சிச்சு. அந்த ஃபாக் லைட்டை ஒரு சின்ன பிரச்சனைனால அந்த ஃபாக் லைட்டை ரிட்டன் போட போகிறோன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ரிட்டன் போட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபாக் லைட்டாக நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். இந்த ஃபாக் லைட்டோட ரேட்டும் கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் ஒரு 5 மோடு கிட்டே கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஃபாக் லைட்டை பார்த்திங்கன்னா ஒரு போலீஸ் லைட்டு கூட இதில் இருக்குங்க. அந்த ஃபாக் லைட்டு ரெண்டே ஒயிட் அண்ட் எல்லோ மட்டும் தான். இல்லை அப்படி கிடையாது, ஒரு மொத்தமாக 5 மோடு இருக்குது. 5 மோடையும் இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் 5 மோடையும் நம்ம வந்து எப்படி தான் இந்த ஃபாக் லைட் யூஸ் பண்ணுது, எப்படி நம்ம பைக்கில் ஃபிட் பண்ணுதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோக்குள்ளார போடுறது முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. அதாவது தீபாவளிக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் வரும். யாரெல்லாம் தீபாவளிக்கு 3 நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளி என்றைக்கு யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. சரி ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து அன்பாக்சிங்கை பார்க்கலாம். அன்பாக்சிங் பண்ணிங்கன்னா டீசெண்டாக ஒரு பேக்கிங் பண்ணி நமக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஆன்லைன் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட ரேட் என்னன்னு நான் இப்போயே சொல்லிடுறேன், ஜஸ்ட்டு 200 ருபீஸ் ஒன்லி. இந்த ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா 2 லைட்டு நம்ம கிடைக்கிது. பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பவரோட நல்ல குவாலிட்டியோட நமக்கு கிடைக்கிது. சரி, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் என்ன இருக்குதுன்னு நம்ம அன்பாக்சிங்கில் பார்த்துடலாம். இந்த ஃபாக்லைட் பேக்கிங்கை பார்த்தவொன்னுமே எனக்கு வந்து நல்லா இருக்கும்னு தான் தோணுச்சு. ஏன்னா போன ஃபாக்லைட் பேக்கிங்கை நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா டீசெண்டாக ஒரு பேக்கிங் பண்ணி நமக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சொல்ல மாட்டேன் கைஸ், இந்த 200க்கு பார்த்திங்கன்னா அந்த சுவிட்சுன்னு ஒன்று நமக்கு வந்து சேர்த்துறாங்க. சுவிட்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 லைட்டு ரொம்பவே பெஸ்ட்டு ப்ரைஸில் பார்த்திங்கன்னா இந்த வந்து தராங்க. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம எல்லாமே வெளியே எடுத்துடலாம். சுவிட்சோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. ஓகே கைஸ், இப்போ லைட்டை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம்.
கைஸ் பார்த்திங்கன்னா லைட்டு தெரியுது, நல்லா தான் இருக்குது, பளபளன்னு இருக்குது கைஸ், பளபளன்னு இருக்குது. ஓகே, இந்த fog light நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். கைஸ் இதில் பார்த்தீங்கன்னா 2 ஒயர் தான் வருது. எனக்கே இது தெரில எத்தனை ஒயர் வரும்னு. இந்த வாங்கினதுக்கப்புறம் தான் பார்க்குறேன் 2 ஒயர் தான் வருது. அதில் பார்த்தீங்கன்னா 3 ஒயர் வந்துச்சு. ஓகே, இது 2 ஒயர் தான் வருது. யாரும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தால் அந்த வீடியோ போய் பார்த்துருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கவரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு டூல்ஸ் இல்லை, இதுக்குள்ளே அந்த கேம்ப் இருக்க நெட்டு போர்டெலாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இன்னொன்று என்ன இன்னொன்னே அதே தான் இருக்கும். ஓகே, ஆனால் லைட்டோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. அந்த பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்கே கொடுத்துருக்காங்க. உள்ளார பார்த்திங்கன்னா அந்த அந்த மதர் போர்டு, அந்த சிப் மாரி ஒன்று இருக்குது தெரியுமா, குட்டி ஒன்று, அதெல்லாம் அப்படியே பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி விளையாட்டி பார்க்குற மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஓகே கைஸ், அவர் தான் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுவிட்சு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சின்ன கவரில் பார்த்தீங்கன்னா நெட்டு போல்டு கேம்ப் கொடுத்துருக்காங்க. அவர் தான் கைஸ். இப்போ அடுத்து வந்து இந்த நெட்டு போல்டு அதுக்கப்புறம் அந்த கேம்பை வச்சு நம்ம லைட்டில் மட்டும் அப்படியே ஃபிட் பண்ணிட்டு போகலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டையும் கேம்பையும் நம்ம வந்து மாட்டியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் வந்து ஃபிட் பண்ணோம். நான் வந்து பைக்கில் வந்து நம்பர் பிளேட்டு கீழே ஃபிட் பண்ணலான்னு இருக்கேன். லைட்டை நம்பர் பிளேட்டு கீழே இந்தமாரி ஃபிட் பண்ணலான்னு இருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்தமாரி 2 நெட்டு வந்து நம்ம எடுத்துக்கணும். இதை பார்த்திங்கன்னா நம்ம தனியாக தான் வாங்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா வாங்கி நம்ம வந்து பைக்கில் வந்து இந்த கேம்பை வச்சு ஃபிட் பண்ணணும். இந்த கேம்ப்பு எப்படி உங்களுக்கு ரெடி பண்ண தெரியலன்னா, இது வந்து நான் வெல்டு எதுவுமே அடிக்கலை. ஜஸ்ட்டு இது வந்து ஆரன் இருக்கும் தெரியுமா, பைக் ஆரனோட கேம்பராக நான் இந்தமாரி செட் பண்ணி வச்சுருக்கேன். இது உங்களுக்கு எப்படின்னு தெரியணுன்னா ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இருக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டுடலாம். சரி ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, இந்தமாரி ஃபிட் பண்ணால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் இந்தமாரி தான் ஃபிட் பண்ணேன். இந்த வீடியோ எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்தமாரி தான் ஃபிட் பண்ணி ஒரு 1 வீக் ஓட்டினேன். 1 வீக் கழிச்சு அந்த மெர்க்காலில் போய் பார்க்குறேன், நிறைய கேச்சஸ். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய பள்ளத்துலாம் ஏறி இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா லைட்டு வந்து மெருக்காலில் வந்து அடிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்தமாரி நம்பர் பிளேட்டுக்கு மேலேக்குள்ளே நம்ம வந்து ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக அந்த மெர்க்கார் வந்து கேட்ச் ஆகும். ஏன்னா இந்த நம்பர் பெட்டி கீழே வச்சா கண்டிப்பாக மெர்க்கார் வந்து கேட்ச் ஆகுது. நம்பர் பெட்டிக்கு மேலே வச்சா மெர்க்கார் வந்து கேட்ச் ஆகாது, ஆனால் நம்பர் பெட்டி வந்து மிஸ் ஆகும். அப்படி இல்லை எனக்கு நம்பர் பெட்டுன்னு தெரியணும், ஆனால் மெர்க்காரும் கேட்ச் ஆகக்கூடாதுன்னா இந்த மாரி, அதாவது இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, இந்த மாரி கூட வைக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த லைட்டை வந்து வைக்கிறதுக்கு 3 டைப் இருக்குது. நம்ம வந்து பைக்கில் எப்படியுமோ வச்சுக்கலாம். சரி ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக இந்த டைப்பு தான் இப்போ நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா நான் 3 டைப்லையுமே நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். 3 டைப்லையும் பார்த்திங்கன்னா ஒரே மாரி பவர் தான் கிடைக்கிது, ஒரே மாரி வெளிச்சம் தான் கிடைக்கிது. லைட்டாக தான் வருதுன்னு தவிர கொஞ்சம் ரொம்ப தான் மாறல. ஆனால் பார்த்திங்கன்னா எப்படி வச்சாலுமே ஒரே மாரி தான் வெளிச்சம் கிடைக்கிது. ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். இப்போ லைட்டோட எப்படி ஒயரை வந்து கனெக்ட் பண்ணணும்னு பார்த்துடலாம். லைட்லேருந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 2 ஒயர் வருது. என்ன ஒயர்னு பார்த்திங்கன்னா பேக், அதுக்கப்புறம் ரெட்டு வருது. இந்த 2 ஒயரும் பார்த்திங்கன்னா பேக் வந்து மைனஸ், ரெட்டு வந்து ப்ளஸ்ஸு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் எப்படி கனெக்ட் பண்ணணும் பார்த்திங்கன்னா பேக் ஒயரை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி கனெக்ட் பண்ணணும்னு பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா என்ன மாரி பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு உங்கள் பைக்கில் உள்ள ஏதாச்சும் நெட்டு போர்டில் வந்து லூஸ் பண்ணி விட்டு கனெக்ட் பண்ணி பாருங்கள். பேக் ஒயரில் எக்ஸ்ட்ரா ஒயர் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த லைட்லேருந்து வர ஒயருக்கு வந்து பத்தாது, ஏன்னா கம்மியான ஒயர் தான் தராங்க. அதனால் எக்ஸ்ட்ரா ஒயர் போட்டு நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நெட்டு போர்டில் வந்து கனெக்ட் பண்ணால் பவர் வரும். அப்படி பவர் வரலைன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பேட்டரிலாம் கனெக்ட் பண்ணணும். எனக்கு பார்த்திங்கன்னா பவர் நல்லாவே வருது. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுவிட்சிலேருந்து பார்த்திங்கன்னா 2 ஒயர் வரும். அதாவது க்ரீன் அண்ட் பேக். இதில் பார்த்திங்கன்னா பேக் ஒயர் பார்த்திங்கன்னா ரெட்டுல கனெக்ட் பண்ணணும். ரெட்டுல கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ரீனை பார்த்திங்கன்னா பேட்டரியோட பெஸ்ஸில் கனெக்ட் பண்ணணும் கைஸ். கனெக்ட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா மொத்தமாக பார்த்திங்கன்னா நம்ம எதுலாம் ஜாயிண்ட் அடிச்சோமோ எல்லாத்துக்கும் டேப் அடிச்சிருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா லைட்டோட சுவிட்ச் கண்ட்ரோலை வந்து பார்க்கலாம். சுவிட்ச் கண்ட்ரோலை பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணால் கலர் சேஞ்ச் ஆகும். அதில் பார்த்திங்கன்னா 5 மோடு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மோடு இதுதான் எல்லோ. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணால் நமக்கு பார்த்திங்கன்னா ஒயிட்டு வரும். ஒயிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சமாகவே இருக்கும். அடுத்தது ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணால் எல்லோவும் ஒயிட்டும் ரெண்டுமே ஒரே நேரத்தில் அடிக்கும். அந்த மாரி கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் டேஞ்சரஸுங்க. 8 அப்புறம் கண்ணெல்லாம் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக உனக்கு ஒன்றுமே தெரியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா red and blue police light. அதே பார்த்திங்கன்னா இன்னொரு வாட்டி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணால் பேஸ் ஆகி எரியும். இது பார்த்திங்கன்னா போலீஸாக பார்த்தாங்கன்னா அப்புறம் வண்டிக்கு ஃபைனை போட்டுருவாங்க. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா திருப்பி எல்லோவே வந்துட்டு. இது பார்த்திங்கன்னா நைட் டைமில் இந்த வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இருட்டாக இருக்குன்னு. பவர் கட் அதனால இவ்வளோ இருட்டாக இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்குது, அதனால் பார்த்திங்கன்னா அங்கே வெளிச்சமாக இருக்குது. அப்புறம் பின்னாடி ஒரு சில கடையில் மட்டும் வெளிச்சமாக இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து இதில் வந்து லைட் ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு சில வண்டி தான் வருது. அந்த வண்டி தான் போனதுக்கப்புறம் நம்ம யாருக்கும் டிஸ்டர்ப் வந்து லைட் ஆன் பண்ணி காமிக்கலாம்.
சரி ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைட் ஆன் பண்ண போகிறோம். எல்லாம் ரெடியாக இருந்துக்குங்க. இந்த லைட்டோட பவர் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. Okay guys, ready, 1 2 3 light on. பாருங்கள் கைஸ், எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு இருட்டான நேரம் எந்த அளவுக்கு வெளிச்சமாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் கைஸ் இந்த எல்லோ லைட் பார்த்தீங்கன்னா நல்லாவே வெளிச்சமாக இருக்கும். இதுக்கப்புறம் சுவிட்சை ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணால் ஒயிட் வரும். ஒயிட்டு பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும், இன்னுமே நல்லா வெளிச்சமாக இருக்கும். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ஒயிட் லைட்டை ஆன் பண்ணிடலாம். சரி ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வெளிச்சமாக இருக்குன்னு. இதுக்கப்புறம் உள்ள லைட் தான் கைஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்களாம் எப்படி இருக்குன்னு. இது பாருங்கள், ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சமாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வெளிச்சம் வரும்னு பாருங்கள். சரி ஓகே கைஸ், நெக்ஸ்ட் லைட் பார்க்கலாம். இந்த லைட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னா இந்த வண்டி போகட்டும். பார்த்தீங்கன்னா எல்லோ அண்ட் ஒயிட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் பார்த்தீங்கன்னா எரியும். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெளிச்சமாக இருக்கும். அதாவது ஒரு இருட்டான ரோட்டில் போனால் நம்ம வண்டி இருந்தாலே போதும், நம்ம ரோடு ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்கும். அந்தளவுக்கு நான் வந்து ஒரு ரோட்டில் போனேன், அந்தளவுக்கு நல்லா வெளிச்சமாகவும் இருந்துச்சு. சரி அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லைட் வந்து 8 ஆப்பில் வச்சு வண்டி வந்துச்சுன்னா தெரியாமல் கூட போடக்கூடாது. ஏன்னா இந்த லைட்டை போட்டால் அவங்க 8 ஆப்பில் வண்டி ஆப்போசிட்டில் வர வண்டி வந்து ஓட்டுறவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்தமாரி லைட்லாம் இதுக்கு அப்புறம் வரப்படுற லைட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் யூஸே பண்ண மாட்டேன். ஏன்னா இது எந்த அளவுக்கு வெளிச்சமாக இருக்குன்னு எனக்கே தெரியும். ஏன்னா இதை போட்டுட்டு நம்மளே போய் நின்னா நம்ம கண்ணிலே பார்த்தீங்கன்னா பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கும். நீங்களே பாருங்களேன் எந்த அளவுக்கு பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்குதுன்னு. ஓகே கைஸ், இப்போ நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிற மாதிரி. வண்டி வந்துட்டே இருக்குது, அதனால் யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் தான் நம்ம பண்ணோம். இந்த லைட்லாங்க பொழிச்சு பொழிச்சுன்னு சும்மா வேறு மாதிரி. எவனாச்சும் ஹை பீம் போட்டு வந்தானா இதை போட்டு விட்டா போகிறோம், கண்டிப்பாக அவன் வெறியாகிடலாம், என்னடா நமக்கே இவனும் லைட் அடிக்கிறான்னு. சரி ஓகே கைஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா போலீஸ் லைட் ஆன் பண்ணிடலாமா? இந்த லைட் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் பட் இது போலீஸ்கிட்ட மட்டும் கண்ணில் மாட்டுச்சுன்னா நம்ம வண்டிக்கு 5000 வரைக்கும் ஃபைன் போட்டுக்க சான்ஸ் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா யாரும் இந்த லைட் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லைட்டை பார்த்தீங்கன்னா ஃபேஸாக எரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இது போலீஸ் மட்டும் இல்லை, போலீஸ், ஆம்புலன்ஸ், அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ், இந்தமாரி ஒரு சில வண்டி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த லைட் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது ரெட் அண்ட் ப்ளூ பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஒயிட்டும் அதுக்கப்புறம் எல்லோவும் பார்த்தீங்கன்னா நமக்கு லீகல். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு பொழிச்சு பொழிச்சுன்னு சும்மா வேறு மாரி இருக்குன்னு. சரி ஓகே கைஸ், இந்த ஃபேஸாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். A to Z பார்த்தீங்கன்னா அந்த லைட்டை பற்றி நம்ம சொல்லியாச்சு. ஏதாச்சும் புரியலன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட் லீகல் ஆர் இல்லீகல் தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லீகல் தான். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் ரெட் லைட் பார்த்தீங்கன்னா இருக்குது. அது இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட மாட்டினா கண்டிப்பாக நம்ம வண்டிக்கு வந்து ஃபைன் போடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகல் தான். அதாவது இதை யூஸ் பண்ணணும்னா நம்ம ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். யாராச்சும் ரோட்டில் ஓட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து இல்லீகலாக ஆகும். அப்படி இல்லைன்னா இதை லீகலாக ஓட்டணும்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் லீகலாக ஓட்டிகிட்டு இருக்கேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ அண்ட் ரெட் வந்து லைட்டை வந்து நம்ம எப்படியாச்சும் ரிமூவ் பண்ணிடணும். எல்லோ அண்ட் ஒயிட்டை வச்சுன்னா அது வந்து லீகலாக மாறிடும். இப்போ வந்து பேக்ரவுண்டில் ஓடிட்டு இருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லோ அண்ட் ஒயிட் வண்டி தான் வச்சு நான் ஓட்டியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வெளிச்சமாக. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இருட்டான ரோடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டேனிங்லாம் வரும். இந்த இடத்துல வந்து இந்த லைட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். சரி, ஓகே கைஸ், பேக்ரவுண்டோட வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் கண்டினியூ பண்ணுறேன்.
இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருப்பீங்க. இந்த லைட்டோட ஒரு ஃபுல் ரிவ்யூ நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வேறு ஏதாச்சும் டவுட்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த கமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே கைஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ஆளுங்க ஆப்ஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Okay guys, bye bye.